உங்கள் இல்லம் ஒளியால் நிறைந்திருக்க கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ் செக்கு கடலை எண்ணெய் உங்கள் தேவைக்கேற்ப ஒரு லிட்டர் முதல் பதினைந்து லிட்டர் பேக்கிங்கில் கிடைக்கிறது.
Welcome to Imperfect Show Finance. இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூத்தி மூணு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தையாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி இருபத்தெட்டு புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுல முடிவடைஞ்சிருக்கு. வாங்க, இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய செய்திகள் இருக்கு. நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி. முதல்ல ஒரு வாழ்த்துக்கள். என்னன்னா, முழுக்க முழுக்க விகடன் வெப் டிவியில இப்ப நம்மளுடைய நிகழ்ச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. வேற வேற சேனல்ஸ்ல இல்லாமல் எல்லாமே ஒருங்கிணைத்து இப்ப இங்க வருதுங்கிறது வாசகர்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சோ வாழ்த்துக்கள்.
நிச்சயம் சார், ரொம்ப நன்றி சார். சார், ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சா இல்ல ஆரம்பிச்சிருச்சான்னு தெரியல. நோபல் பரிசு இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு.
ஆமா,
ட்ரம்புக்கு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அவருக்கு வடபோச்சேங்கிற விருது தான் கிடைச்சிருக்கு. இப்ப அவர் ஒரு வருஷத்துக்கு வந்து அமைதியா இருப்பாரா, இல்ல அந்த கோவத்தை காட்டி திருப்பி வந்து பொருளாதாரத்தை ஆட்டம் காண வைப்பாரா?
சி ஏதோ இந்த நம்ம ஊர்ல வச்சு செய்யறது அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி நடக்குதான்னு தெரியல. உலகம் முழுக்க பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ரஷ்ய அதிபர் வந்து கடைசி நிமிஷத்துல சில நிமிடங்களுக்கு முன்பு, சில மணி நேரங்களுக்கு முன்பு அவங்க சொல்றாங்க, Russia Kremlin says it would support Trump for Nobel Peace Prize. Russia supports Trump's candidature for Nobel Peace Prize hours before the announcement. இதெல்லாம் எல்லாம் முடிந்த பிறகு நான் உனக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி இருக்கட்டும் சொல்றாங்கல்ல தமிழ், நம்ம ஒரு படத்துல ஈய பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணுங்கிற மாதிரி ஒரு இதுக்கு அவரை கேலி பண்றாங்களான்னு நமக்கு தெரியல. ஏன்னா எல்லாமே முடிவடைந்த பிறகு. ஆனால் கிடைச்சிருக்கிறது வந்து சரியான நபருக்கு அப்படிங்கிறத நம்ம நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். நார்வீஜியன் கமிட்டி வந்து இந்த வெனிசுவேலனுடைய அப்போசிஷன் லீடர் மரியா கொரினா மச்சாடோ அவர் கொடுத்திருக்காங்க. நீண்ட நெடுங்காலமான போராட்டம், அதற்கு பிறகு அவர் வந்து பல வெற்றிகளை வந்து அந்த நாடுக்கு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்டிருக்காரு, அமைதிக்கு பாடுபட்டிருக்காருங்கிற அடிப்படையில கொடுத்திருக்காங்க. இன்ஃபேக்ட் நோபல் பிரைஸ்ங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா யார் வேணாலும் கேட்கலாங்கிறதெல்லாம் கிடையாது. அதுக்கு பெரிய அந்த ரொம்ப ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு, அது எவ்வளவு ரகசியம்னா இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டவரை தவிர வேறு யாருக்கெல்லாம் நாமினேஷன் வந்தது அப்படிங்கிறது கூட இது வரைக்கும் வெளியிடப்படாத ரகசியமா இருக்கும். ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆண்டுல ஒருத்தர் கொடுத்திருக்காங்கன்னா ஒரு பத்து பதினைந்து பேர் அல்லது நிறைய பேர் நாமினேஷன் வந்திருக்கும். அது யார்கிட்ட வந்துச்சு, யாரோடது கொடுக்கல, நிராகரிக்கப்பட்டதுங்கிற தகவல் கூட இது வரைக்கும் வெளியே வரல. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்துல ஆல்ஃபிரட் நோபல் அவருடைய வில் அதுல எழுதி வச்சது அந்த பிரைஸ். அதுக்கப்புறம் வந்து நூத்தி ஆறு முறை வந்து அந்த அவார்டு கொடுத்திருக்காங்க. பத்தொன்பது முறை இதுல வந்து வித்ஹெல்ட் ஆயிருக்கு, கொடுக்க முடியாத சூழல் இருக்கும் இல்லையா சில சமயங்கள்ல, அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இதுல குறைந்த வயது பதினேழு வயசு மலாலா யூசப் சாய் அவருக்கு. ஓல்டஸ்ட் வந்து ஜோசப் ரோபா ரோப்டால்ட்னு ஒருத்தருக்கு எண்பத்தாறு வயசு கொடுத்திருக்காங்க. நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இதுல இருக்கு. பின்னால் இதுல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அவர்களை மட்டுமே நம்ம தனியா ஒரு நிகழ்ச்சி பண்ணலாம், அவங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் இதுல பரிசு கிடைச்சது அப்படிங்கிறத. பட் இன்னொரு விஷயம், பாசிட்டிவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ட்வீட் பண்ணிருக்காங்க. Spoke to my friend President Trump and congratulated him on the success of his historic Gaza peace plan. Also reviewed the good progress achieved in trade negotiations, agreed to stay close in touch over the coming weeks னு சொல்லியிருக்காரு. ரஷ்ய அதிபர் சொன்னதுக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்கிறதா தெரியல. பட் ஆனால் காசால பீஸ் வந்ததுக்கு ஒரு காரணம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலானதுக்கு அவர் காரணம் இல்லைங்கிறத மறைமுகமான செய்தி இதுல இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போக வேண்டாம். பட் பொருளாதார அடிப்படையில பார்க்கும் பொழுது நிச்சயமா இது வந்து ஒரு பாசிட்டிவான மூவ்மெண்ட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சில சமயம் பிரச்சனை கழுத்து மேல தொங்கிட்டு இருக்கும் பொழுது அது கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஆசை இருக்கும். கிடைக்கல சம்டைம் நமக்கு பரிசு விழலைன்னா கூட ஓ நல்ல வேலைக்கு முடி அடுத்த நோக்கி நகர ஆரம்பிச்சிருவோம், அந்த மாதிரி இருக்கும். நீங்க சொல்ற மாதிரி பிரச்சனையை நோக்கி போகும்னு நான் நினைக்கல. I think இது ஏன்னா சந்தையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான இதெல்லாம் இப்போ ஓவராலா பாத்தீங்கன்னா நம்ம பேசின பல விஷயங்கள் வந்து பாசிட்டிவா தான் பாக்குறாங்க. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவு இம்ப்ரூவ் ஆகும்னு தான் பாக்குறாங்க. இப்ப இருக்க லோவுக்கு போயிருச்சு, இதுக்கு மேல லோ போக முடியாது, இனிமேல் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இல்லைன்னா இப்படியே இருக்கும், அவ்வளவுதான்.
ஓகே, இப்போ பிரதமர் மோடி வந்து ட்ரம்ப் கூட பேசுனதுனால தான் இன்னைக்கு வந்து மார்க்கெட் ஒரு மாதிரி ஏற்றத்துல இருந்து நம்மளால சொல்லலாமா சார்?
நிச்சயமா அது வந்து ஒரு பாசிட்டிவான ஆப்டிக்ஸ் is important இன் மார்க்கெட்னு சொல்லுவாங்க. இந்த வர்ஸ் is over, பேசாம ரெண்டு பேரும் முறுக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான இமேஜஸ் எல்லாம் இல்லாமல் நட்பு ரீதியில் பழகுகிறார்கள், இன்னமும் தொடர்பு இருக்கு, பெரிய அளவுல இருக்கு, தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறது, சுமூகமாக இருக்கு அப்படிங்கிற அளவுல இது வந்து பார்க்கப்படுகிறது. அது தவிர வேறு சில தரவுகளும் வந்தது. குறிப்பாக AMFI, Association of Mutual Funds of India, மாதாந்திர தரவுகள் அவங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ல எவ்வளவு பணம் உள்ள வந்தது, எந்தெந்த திட்டங்களில் எவ்வளவு வந்ததுன்னு அவர்களுடைய இதுல வெளியிடுவார்கள். அந்த டேட்டா வந்து வந்தது. அது வந்து நான் ரொம்ப பாசிட்டிவ்னு சொல்ல மாட்டேன், பட் சந்தை அதை ஒருவேளை நெகட்டிவா எதிர்பார்த்திருந்திருக்கலாம், அந்த அளவுக்கு நெகட்டிவா இல்ல. எப்படின்னு சொல்றேன், ஈக்விட்டி இதுல இன்ஃப்ளோ பாத்தீங்கன்னா வந்து நெட் இன்ஃப்ளோ பாத்தீங்கன்னா வந்து ஜூலைல வந்து எண்பத்தோரு பர்சன்ட் அதிகரிச்சிருந்துச்சு. அதற்கு முந்தைய மாதம் வந்து ஜூன்ல வந்து இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு கோடின்னா ஜூ ஜூன் மாதத்துல ஜூலை மாதத்துல நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ரெண்டு கோடி. அங்கிருந்து இருபத்தோரு பர்சன்ட் வீழ்ச்சியை சந்தித்தது ஆகஸ்ட் மாதம். நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு பதில் முப்பத்தி மூவாயிரத்தி நானூத்தி முப்பது கோடி தான் முதலீடு வந்தது. அதற்கடுத்து செப்டம்பர்ல மீண்டும் ஒரு எட்டே முக்கால் ஒன்பது பர்சன்ட் இறக்கம், முப்பதாயிரத்தி நானூத்தி இருபது கோடி தான், முப்பத்தி மூவாயிரத்தி நானூத்தி முப்பது அல்ல. ஆக ஜூலைல இருந்த நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு எங்க இப்ப இருக்க முப்பதாயிரம் எங்க நிச்சயமாக குறைஞ்சிருக்கு. சோ மைனஸ் எட்டு பர்சன்ட் தொடர்ந்து இரண்டாவது மாதமாக இந்த இன்ஃப்ளோ, ஈக்விட்டி இன்ஃப்ளோ வந்து பாசிட்டிவா இருக்கு, அது நெட் இன்ஃப்ளோ குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது நெகட்டிவ் செய்தி தானே. ஆனால் சந்தை எப்படி பாக்குறதுன்னா இன்னமும் கூட நெகட்டிவா நெகட்டிவ் குரோத் தான் அது, முந்தைய மாதத்தை விட குறைவான வந்திருக்கு. ஆனால் நெட்டா வந்திருக்குங்கிறது இதுல ரொம்ப முக்கியம். ஏன்னா நெட்டா எடுக்கப்பட்டிருந்தால், அதாவது உள்ள வந்ததை விட எடுக்கப்பட்டது அதிகமா இருந்தா ரொம்ப பிரச்சனை. ஓகே, சோ இப்ப உதாரணமா உங்களுக்கு சொல்றேன், நாற்பத்தி மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தோரு கோடி ரூபாய் அவுட்ஃப்ளோ செப்டம்பர்ல இருந்ததா சொல்றோம். இன்ஃப்ளோ வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் ஆகஸ்ட்ல இருந்தது. இங்க வந்து அவுட்ஃப்ளோ. பட் ஆனால் இது எல்லாமே டெட் ஃபண்ட்ல ப்ரிடாமினா போயிருக்கு. ஈக்விட்டி ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல ஒரு ஃபைனல் டேட்டா பாத்தீங்கன்னா அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவோம். மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து ஒட்டுமொத்தமாக நிர்வகிக்கப்பட்டு வரக்கூடிய தொகை இது பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் எழுபத்தி அஞ்சு புள்ளி ஒன்று எட்டு லட்சம் கோடியாக இருந்தது. இப்ப எழுபத்தி ஐந்து புள்ளி ஆறு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கோடியாக அதிகரிச்சிருக்கு. மார்ஜினல் தான், பட் நெட் லெவல்ல பார்க்கும்பொழுது அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அண்ட் ஈக்விட்டியில வந்து இன்னும் பணம் வந்துகிட்டு இருக்கு. நெட் லெவல்ல எடுக்கிறதை விட அதிகமா வந்துகிட்டு இருக்கு. அதுதான் முப்பதாயிரம் கோடி உள்ள வந்திருக்குங்கிறத நம்ம சொல்றோம் இல்லையா? அதனால அதிகமா வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத தான் பாக்குறோம். அதனுடைய வளர்ச்சி மட்டுப்பட்டு கொண்டிருப்பதுங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம். ஆனால் கவலைப்பட வேண்டிய விஷயம் அல்ல, கவனிக்க வேண்டிய விஷயம் இந்த கட்டத்துல. இப்போதைக்கு போக போக இது தொடர்ந்து குறைந்து இருபத்தஞ்சு இருபது பதினஞ்சுன்னு வந்து அப்புறம் நெகட்டிவ் ஆனிச்சுன்னா நம்ம அது எப்படிங்கிறத அப்ப பார்க்கலாம். பட் இப்போதைக்கு நெகட்டிவ்ல ஒரு பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு தரவுகள் தான். இன்னைக்கு சந்தை ஓரளவு கொஞ்சம் பாசிட்டிவா இருந்ததுக்கு. பட் பங்குகள்னு பார்த்தோம்னா இன்னைக்கு sensex அதிகரிச்சதுக்கு முக்கியமான காரணம் வங்கித்துறை பங்குகள். தனியார் துறையில் ஐசிஐசிஐ வங்கி, ஹெச்டிஎஃப்சி வங்கி மற்றும் பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, அப்புறம் ஆக்சிஸ் வங்கியும் கூட, இதெல்லாமே ஏறி இருக்கிறது தான் இன்னைக்கு சந்தையினுடைய முக்கியமான ஏற்றத்திற்கு காரணம். இது தவிர சில ஆட்டோமொபைல் பங்குகள், சில ஃபார்மா பங்குகள், இதெல்லாமே சன் ஃபார்மா, இந்த மாதிரி சில பங்குகள் ஏறினதும் இன்னைக்கு முக்கியமான காரணம்.
இன்னைக்கு நிஃப்டியில பாக்குறப்ப ஒரு ஹெல்த் கேர், ஃபார்மா இது எல்லாமே ஏறி இருக்குல்ல சார், ஏதாவது ஸ்பெஷல் ரீசன்ஸ் ஏதாவது இருக்குங்களா?
நிச்சயமா இன்னைக்கு நிஃப்டி வந்து த்ரூ அவுட் the டே கன்சிஸ்டன்டா இருந்தது. பெரிய வீழ்ச்சியோ பெரிய இறக்கமோ இல்லை, பார்த்திருப்பீங்க.
ஆமா.
அப்படியே ம- மட்டையாக இருந்தது. பக்கவாட்டு நகர்தல்னு சொல்லுவோம்ல, சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருந்தது. பெரிய ஏற்ற இறக்கம் இல்லை. டிக்ளைனை விட அட்வான்ஸ் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். பிப்டி டூ வீக் ஹை அதிகமா இருக்கு லோவை விட, அப்பர் சர்க்கியூட் அதிகமா இருக்கு லோயர் சர்க்கியூட்டை விட இரு மடங்கு. ஸோ ட்ரெண்ட் வந்து ஒரு நல்ல சாலிடா கன்சாலிடேட் ஆயிட்டு இருக்கு. ஸ்ட்ரென்த் இருக்கு மார்க்கெட்ல. ஏறுறதுக்கு தவிக்கிறது தவிக்குது, பட் அதே சமயம் இறங்கவும் மறுக்குது. ஸோ ரெண்டுக்கும் நடுவுல ஆனால் ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறத தான் பாக்குறோம். அதனால நீங்க சொன்ன ரெண்டு இண்டெக்ஸ், ஃபார்மா, ஹெல்த் கேர் ரெண்டுமே ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு அப்படிங்கறத இன்னைக்கு பாக்குறோம். அஃப்கோர்ஸ் ரியல்ட்டியும் ஏறி இருக்கு. நான் அதை ரொம்ப சிக்னிபிகண்டா கவனிக்கிறது இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். பட் ஆனால் ஃபார்மா இன்னைக்கு ஏறி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவுல யூஎஸ் செனட் வந்து ஒரு ஆக்டை பாஸ் பண்ணியிருக்காங்க. பயோசெக்யூர் ஆக்ட் அப்படின்னு பாப்புலரா சொல்லப்படுகிறது. ஆனால் அது வந்து ஒரு இதோட பார்ட், அதாவது நேஷனல் டிஃபென்ஸ் ஆத்தரைசேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேஷனல் டிஃபென்ஸ் ஆத்தரைசேஷன் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய என்டிஏஏ இந்த பில் வந்து செனட்ல பாஸ் ஆயிருக்கு. இதுக்கு ஆதரவாக எழுபத்தி ஏழு ஓட்டு, இருபது ஓட்டு தான் அகேன்ஸ்ட். ஸோ இதுக்கப்புறம் அது இன்னும் சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அது மேல மேல போய் அப்ரூவல்ஸ் வரணும், ஃபைனல் அப்ரூவல் வரணும். அப்புறம் அதுக்குள்ள ப்ரொசீஜர்ஸ் லே பண்ணுவாங்க. பட் இதனுடைய அங்கமான இந்த பயோசெக்யூர் ஆக்ட் இது என்ன சொல்லுதுன்னா, இட் இது வந்து it prohibits அவங்களுடைய அரசாங்க ஃபெடரல் ஏஜென்சிஸ் சொல்றாங்கல்ல, அவங்கள வந்து சைனா மாதிரியான நாடுகளிலிருந்து சில குறிப்பிட்ட விஷயங்களை ப்ரொக்யூர் பண்றதை, கான்ட்ராக்ட் பண்றதை வந்து தடுக்கிறது. குறிப்பாக பயோடெக் ரிலேட்டட் சேவைகள் அல்லது அது சம்பந்தமான மிஷினரிஸ், எக்யூப்மெண்ட்ஸ் இதை வந்து சைனா மாதிரியான நாடுகளில் இருந்து அங்கிருந்து உற்பத்தியாகி வரக்கூடியது, ஆரிஜினேட் ஆகக்கூடியதை வாங்குவதை தடுக்கிறது அல்லது ப்ரொஹிபிட் பண்ணுதுன்னு சொல்லலாம். ஏன்னா இது அவர்களுடைய சேஃப்டிக்காக, அந்த அமெரிக்காவுடைய சேஃப்டிக்காக, அவர்களுடைய தரவுகள் வெளியேறிடக்கூடாது, அவர்களுடைய டேட்டா வெளியே போயிடக்கூடாது அல்லது மேனிப்புலேட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால. ஏன்னா பயோடெக்னாலஜி அப்படிங்கிறது ஹெல்த் கேருங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த இவர் கொரியன் இவர் வந்தபோது கூட அவர் எழுந்து சென்ற பிறகு அந்த டிஎன்ஏ எடுத்துட போறாங்கன்னு அந்த உட்கார்ந்த சேரை வந்து தொடச்சதெல்லாம் பார்த்தோம் நம்ம.
ஸோ அதனால வந்து பயோசெக்யூர் ஆக்ட் பாஸ் பண்ணியிருக்கிறதுங்கிறது சைனாவுக்கு இது வந்து நெகட்டிவான ஒரு விஷயமாக இருந்த போதிலும் இந்தியாவை சேர்ந்த ஃபார்மா நிறுவனங்கள், சிடிஎம்ஓஸ்னு சொல்லுவாங்க, கிராம்ஸ்னு சொல்லுவாங்க, contract research and manufacturing services provide பண்ணக்கூடிய இந்த மாதிரியான நிறுவனங்கள், இதுக்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ஆமாங்க.
சிடிஎம்ஓங்கிறது வந்து இதுவுமே கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங் தான். அது அவங்களுக்கு வந்து இது பாசிட்டிவா இருக்குன்னு சொன்னதுனாலதான் இன்னைக்கு வந்து அந்த துறை சார்ந்த நிறுவனங்கள் நிறைய ஏறுனுச்சு. இன்ஃபேக்ட் ஃபார்மா எல்லாமே பதினாலு பங்குகள் இன்னைக்கு விலையேற்ற பங்குகள் ஃபார்மால ஆறு பங்கு மட்டும்தான் வந்து மார்ஜினலா இறங்கி இருக்கிறத பாக்குறோம். திவிஸ் லேப் இன்னைக்கு ஆறு பர்சன்ட் கிட்ட ஏறி இருக்கு, சிப்லா நாலு பர்சன்ட் கிட்ட, அதே மாதிரி அபாட் மற்ற ஒக்கார்ட் ஃபார்மா எல்லாமே. அதே மாதிரி ஹெல்த் கேர்லயுமே பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே ஏறி இருக்கிறத பார்க்க முடிகிறது. அதுல பன்னிரெண்டு பங்குகள் ஏற்றம், எட்டு பங்குகள் மட்டும் இறக்க பங்குகள் அப்படிங்கிறத பாக்குறோம்.
இன்னைக்கு ஐபிஓ நேற்று பார்த்தோம் L G I P O, Tata Capital I P O எப்படி சார் இருக்கு? இன்னைக்கு முடிவடைஞ்சது.
டாடா கேபிட்டல் ஐபிஓ அலாட்மெண்ட் வந்துருச்சு. பெரும்பாலும் விண்ணப்பித்த பெரும்பாலானோருக்கு அதனுடைய அலாட்மெண்ட்ல வந்து கிடைச்சிருக்கும். இருந்தாலும் வெகு சிலருக்கு அதுல விடுபட்டு போயிருக்கலாம். இன்ஃபேக்ட் என்ன சில பேர் கூட கேட்டாங்க, எப்படி சார் டாடா கேபிட்டல் ஐபிஓ ரொம்ப சப்ஸ்கிரிப்ஷனே இல்லைன்னு. நம்ம பேசக்கூடிய நேரம்ங்கிறது மாலை பின் பிற்பகல் அல்லது மாலை நேரம். அதற்கு பிறகு கூட அந்த இஷ்யூ ஓப்பனா இருக்கு. நம்ம பேசும் பொழுது அது கிட்டத்தட்ட சப்ஸ்கிரைப் ஆயிருந்தது, அதற்கு பிறகு வந்திருக்கு. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா கியூஐபியில மூன்றரை மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன். நான் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ் சொல்லக்கூடியதுல அது வந்து கார்பரேட்ஸா இருக்கலாம், high net worth individual, ultra high net worth, அது வந்து கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு. ரீட்டைல் கூட ஃபுல்லி சப்ஸ்கிரைப் ஆகி அதை விட ஸ்லைட்லி ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு, one point one time subscribe ஆயிருக்கு. அதனால அந்த மார்ஜினலா வெகு சிலருக்கு மட்டும் அலாட்மெண்ட் கிடைக்காம விட்டு போயிருக்கலாம். மற்றபடி பெரும்பாலானோருக்கு ரீட்டைலை பொறுத்த வரைக்கும் அலாட்மெண்ட் கிடைச்சிருக்கும். விண்ணப்பித்ததுல ninety percent ninety five percent கூட கூட கிடைச்சிருக்கும் எல்லாருக்குமே. பார்த்திருப்பீங்க. அந்த எம்யூஎஃப்ஜி அப்படிங்கிற வெப்சைட்லயோ பிஎஸ்சி இந்தியா, என்எஸ்சி இந்தியா ரெண்டு பேருடைய வெப்சைட்ல போய் உங்களுடைய பேன் நம்பரை போட்டு அந்த அப்ளிகேஷன் நம்பர் உங்களுக்கு எஸ்எம்எஸ்ல வந்திருக்கும், அதை போட்டீங்கன்னாலே அந்த அலாட் ஆயிருக்கா இல்லையாங்கிறது தெரியும். இன்று எண்ட் ஆஃப் the டே வந்து அல்லது நாளை அதிகாலையில எல்ஜியினுடைய ஒரு அந்த விண்ணப்ப அலாட்மெண்ட் டீடைல்ஸ் தெரிய வரும். என்ன விஷயம்னா, நம்ம அந்த பிளாக் பண்ணிருக்கோம் ஆஸ்பா இது மூலமாக யூபிஐ மூலம் பேங்க்ல, இதை கன்ஃபார்ம் பண்றதுக்கு காலையில அதிகாலையில கூப்பிடுறதெல்லாம் சொல்றாங்க கிளையன்ட்ஸ். நாலு மணிக்கு நாலரை மணிக்கெல்லாம் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்றாங்க சார், ஆட்டோமேட்டட் வாய்ஸ்ல ரொம்ப அநியாயமா இருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். இந்த விண்ணப்பத்துல வந்து இன்னொருத்தர் சில பேர் கேட்டாங்க, நம்ம கேள்வி நம்ம பின்னால பின்னூட்டத்துல கூட சில பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க, ரெண்டு விண்ணப்பங்கள் போட்டா, ரெண்டு தரகு நிறுவனங்கள்ட்ட எனக்கு இருக்கு, ரெண்டு விண்ணப்பங்கள் போட்டா போடலாமான்னு. நீங்க போடலாம், அது அப்ளிகேஷன் உள்ள போகும். பட் ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படாத, ரெண்டையும் ஒன்னா தான் கருதுவார்கள். கருதி ஏன்னா ஒரு பேன் நம்பருக்கு தான் அந்த அலாட்மெண்ட். ரீட்டைல்னா ரெண்டு லட்சம் ரூபாய்க்குள்ளேனா ஒரு பேன் நம்பருக்கு தான் வரும். நீங்க அதுக்கு மேல போயிடுச்சுன்னா அது ரீட்டைல்ல வராது. நான் இன்டு என்ஐல போயிட்டு அது அந்த அதுல அலாட்மெண்ட் இருந்தா கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. சோ இதை நினைவுல வச்சுக்கணும்னு நம்ம சொல்றேன். பட் மற்றபடி இன்னைக்கு பாத்தீங்கன்னா டாடா கேபிட்டல் ஐபிஓ வந்து இன்னைக்கு அலாட்மெண்ட் முடிஞ்சிருச்சு. பதிமூன்றாம் தேதி திங்கள் அன்று பட்டியலிடப்பட இருக்கிறது. செவ்வாய் அன்று எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் வந்து பட்டியலிடப்பட இருக்கிறது. பெரும்பகுதி நாளை அல்லது திங்கள் அன்று அலாட்மெண்ட் எல்லாம் ஷேர்லாம் வந்துடும் டிமெட் அக்கௌண்ட்டுக்கு.
பணமும் ரிடம்ஷன் ஆயிடும் மண்டேக்குள்ள. அதற்கு பிறகு பட்டியலிடப்படும். இப்போ ஓப்பனா இருக்க ஐபிஓன்னு பார்த்தோம்னா Canara Robeco asset management company, நேற்று இதை பற்றி பேசும். அது இது ஒரு Mutual Fund நடத்தக்கூடிய நிறுவனம். ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் பங்குகள் வெளியிடுகிறார்கள். அதே மாதிரி அதே இதுல Canara H S B C life insurance company அதனுடைய புதிய பங்கு வெளியீடு இன்னைக்கு துவங்கி இருக்கு. நூறுல இருந்து நூத்தி ஆறு ரூபாய் விலைப்பட்டியல், லாட் சைஸ் நூத்தி நாற்பது ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் திரட்டுகிறார்கள். இது எல்லாமே ஆஃபர் ஃபார் சேலா தான் வருது. இதுல பெரும்பகுதி நீங்க இப்போ வர்றது எல்லாமே அதை நினைவுல வச்சுக்கணும். வேறும் சில இது அடுத்த வாரம் வர இருக்கு, நம்ம பின்னால விவாதிப்போம்.
சார், கியூ டூ ரிசல்ட்ஸை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு என்னென்ன கம்பெனியோட கியூ டூ ரிசல்ட்ஸ் சார் வந்திருக்கு?
பெரும்பாலான முடிவுகள் நாளை அடுத்த வாரம் தான் வர இருக்குது. டெக் மஹிந்திராவா இருக்கட்டும், ஹெச்சிஎல் டெக்னாலஜியா இருக்கட்டும். நேற்று டிசிஎஸ் பார்த்தோம். நம்ம பேசிய பிறகு டாடா எலக்சியினுடைய ரிசல்ட் வந்தது. அதனுடைய இரண்டாம் காலாண்டு நிகர லாபம் வந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் குறைவாக இருந்தது. லாபம் தான், பட் ஆனால் லாபம் குறைந்திருக்கிறது. அதே மாதிரி ரெவன்யூ ஃப்ரம் ஆபரேஷனும் கிட்டத்தட்ட நாலு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு கோடியிலிருந்து தொள்ளாயிரத்தி பதினெட்டு கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அது பங்கினுடைய விலையில் அது ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. பங்கினுடைய விலை ஒரு ரெண்டரை பர்சன்ட் கிட்ட மூணு பர்சன்ட் வரைக்கும் இன்னைக்கு வணிகத்துல இறங்குனதை பார்த்தோம். மற்றதெல்லாம் அடுத்த வாரம் வருது, பார்க்கலாம். இன்று மாலை வந்து மத்திய ரிசர்வ் வங்கி ஃபாரெக்ஸ் ரிசர்வ் குறித்த தரவுகள் வெளியிடுகிறார்கள். அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா வந்து சிபிஐ திங்களன்று நுகர்வோர் விலை குறியீடு, அதற்கு பிறகு செவ்வாய்ன்னு நினைக்கிறேன் மொத்த விலை குறியீடு, இது மாதிரியான தரவுகள் வர இருக்கு. அதெல்லாம் சந்தையில் தாக்கத்தை ஏற்படுத்தும், அதையும் நம்ம பார்க்கலாம்.
Commodity sir,
கமாடிட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து வெள்ளி மீண்டும் ஐம்பது டாலரை மீண்டும் இல்ல முதல் முறையாக ஐம்பது டாலரை தாண்டி இருக்கு. வெள்ளியினுடைய விலை ஒன்றரை பர்சன்ட் ஏறி இருக்கு. தங்கமும் ஒரு அரை சதவீதம் ஏற்றத்துல, ஆனால் நாலாயிரம் டாலருக்கு கீழே தான் இருக்கு. ஏன்னா இன்று நேற்று மாலை இன்று அதிகாலை வந்து தங்கம் ஒரு கரெக்ஷன் வந்தது, மூவாயிரத்தி நாலாயிரத்துக்கு கீழே வந்தது, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழுபதுன்னு. அதற்கு பிறகு இப்ப மீண்டும் ஒரு மெல்ல ஏற துவங்கி இருக்கிறது. கச்சா எண்ணெய் அறுபத்தோரு டாலருக்கு கீழே வந்திருக்கு, ஒரு பர்சன்ட் வீழ்ச்சி. அது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன் நம்ம நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும். பட் டாலர் வந்து தொண்ணூத்தி ஒன்பது டாலருக்கு மேலதான் தொடர்ந்து இருக்கு. சின்ன வீக் இறக்கம் இருந்தால் கூட பட் தொண்ணூத்தி ஒன்பது டாலருக்கு மேல இருக்கு. அது நமக்கு ஒரு நெகட்டிவான, இந்த கச்சா எண்ணெயில வரக்கூடிய Profit அந்த டாலர்ல வர்றது வந்து நமக்கு நெகட்டிவ் ஆகிடும். பட் ஆனால் ஆச்சரியமாக ரூபாய் வலுவாக இருக்கிறது. எப்படி சொல்றேன்னா, டாலர் பெரிய அளவுல இறங்கலாம் கூட ரூபாயினுடைய மதிப்பு டாலருக்கு நிகராக, ரூபாய்க்கு நிகராக டாலருடைய மதிப்பு பாத்தீங்கன்னா பதினோரு பைசா இறங்கி இருக்கு, எண்பத்தி எட்டு புள்ளி ஏழு ஐந்து அப்படின்னு இருக்கு. அது மட்டுமல்ல, பிரிட்டிஷ் பவுண்டுமே எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு பைசா இன்னைக்கு இறங்கி இருக்கு. யூரோ நாற்பது பைசா இறங்கி இருக்கு. ஜாப்பனீஸ் எண்ணும் இறங்கி இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக ரூபாய் கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருக்க மாதிரியாக தெரிகிறதுனால நமக்கு பரவாயில்ல.
ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
ஒரு சிறப்பு செய்தி, சர்வதேச செய்தி. ஆனால் நம்ம நாட்டுக்கு அது அப்ளை ஆகும். ஏன்னா அந்த ப்ராடக்ட் நம்ம நாட்டிலேயும் வரப்போறதுனால இப்ப இல்லைனாலும் கூடிய பிற்காலத்துல. டெஸ்லா, இந்த டெஸ்லா வந்து தானே இயங்கக்கூடிய தானியங்கி வாகனங்கள் எல்லாம் உற்பத்தி செய்து விட்டிருக்கிறார்கள். அங்க பெரிய அளவுல அமெரிக்கால இருக்கிறத பாக்குறோம். இதுல பல குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரிப்போர்ட்ஸ் இந்த மாதிரி டிராபிக் சேஃப்டி வயலேஷன், கிராஷ், இந்த ரெட் லைட்டை தாண்டி போறது, மோதுறது மோதுறது இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் எழுந்ததுனால இந்த அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்ஹெச்டிஎஸ்ஏன்னு சொல்லுவாங்க, அதாவது அமெரிக்காவினுடைய National Highway Traffic Safety Administration, இந்த என்ஹெச்டிஎஸ்ஏ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்றோம் டெஸ்லாவோட வெஹிக்கிள்ஸ் மேல, இதை பத்தி இந்த குற்றச்சாட்டு உண்மையா எவ்வளவு தூரம் உண்மைங்கிறத முழுமையாக விசாரிக்க போகிறோம், அதற்கு தக்க நடவடிக்கைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நிச்சயமா அந்த நிறுவனத்தினுடைய பங்குல வந்து பங்கு விலையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இது நெகட்டிவா இருந்ததுன்னா எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ரொம்ப நன்றி sir. Thank you so much sir. நிறைய கேள்விகள் நம்ம நேயர்கள் கேட்டிருக்காங்க. நம்ம நேரில் மீட் பண்ணி அந்த கமெண்ட் ஷோ பண்ணிடலாம் சார்.
நிச்சயம் நேரில் சந்திப்போம்.
Thank you sir. Thank you sir.
நன்றி.
உங்கள் இல்லங்களில் என்றும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் ஒளிவீச தெய்வீக மனம் கமழும் கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ் பிராண்டின் சுத்தமான செக்கு கடலை எண்ணெயை இன்றே கேட்டு வாங்குங்கள். அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.